எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற மார்ச் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி திருநாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளிலே நீங்கள் செய்யவே கூடாத ஒரு ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கணும். இந்த பதிவு நாம் போடும்போதே இந்த விஷயங்கள் எல்லாமே விளக்கமாக சொல்கிறோம். மறந்தும் இதை செய்து விடாதீர்கள். ஏன்னா சிவராத்திரிகளிலேயே மிக உத்தமமானது இந்த மகா சிவராத்திரி. ஒரு மகா சிவராத்திரி மட்டும் நீங்கள் விரதம் இருந்து இறைவனை பிரார்த்தித்தீர்கள் அப்படின்னு சொன்னா திட்டத்தட்ட நூறு அஸ்வமேதக யாகம் செய்த பலன் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, நூறு முறை கங்கையிலே நீராடிய பலன் கிடைக்கும். பஞ்சமா பாவங்களும் விலகும், முக்தி கிடைக்கும், வாழ்க்கையிலே சுபிக்ஷம் மேலோங்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வாழ்க்கையிலே எட்டாத உயரத்திற்கு நீங்கள் செல்லவும், அதே மாதிரி வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிற்கு ராஜ யோகங்களை நீங்கள் பெறுவதற்கும் இந்த அற்புதமான மகா சிவராத்திரி விரதமாகப்பட்டது அவசியம். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நான் முன்னாடி பதிவுகளிலே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்றேன். அன்று முழுவதும் உணவினை தவிர்த்து இரவு முழுவதும் விழித்திருந்து கோயில்களில் நடக்கக்கூடிய அந்த நான்கு ஜாம பூஜைகளிலும் கலந்து கொண்டு நம சிவாய மந்திரத்தை சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வழிபட்டு அந்த சிவராத்திரி விரதத்தை நாம அனுஷ்டிக்கணும். ரொம்ப சிம்பிள் தான். சிவராத்திரி விரதம் அனுஷ்டிப்பது ரொம்ப சிம்பிள் தான். இதுதான் மெத்தட். அந்த நாளில் செய்யக்கூடாத அஞ்சு விஷயம். ஃபர்ஸ்ட் விஷயம், சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவே சிவராத்திரி திருநாளில் நாம் எழுந்து விட வேண்டும். பொதுவாக ஜாதக கட்டத்தில் ஒவ்வொரு கிரகங்களையும் ஒவ்வொரு தெய்வத்தோடு ஒப்பீடு செய்வார்கள். அப்படி பார்க்கும்போது சூரிய பகவான் ஆகப்பட்டவர் சிவனின் அம்சமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் சிவன், உலகத்திற்கே காட்சியளிக்கிறவர். சூரியன் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அப்பேற்பட்ட அந்த சூரிய பகவானினுடைய அந்த அருளை நாம் பெற வேண்டும். அந்த மகா சிவராத்திரி நாள்ல சிவன், அதாவது சூரியன் வருவதற்கு முன்பாகவே நாம எழுந்து குளித்து முடித்து விட்டு அன்று சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விஷயம். சாஸ்திரங்களிலே இன்னொன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது, எவன் ஒருவன் சூரியன் உதித்த பிறகும் தூங்குகிறானோ அவன் குபேரனைப் போல் பெருமளவு செல்வம் வைத்திருந்தாலும் விரைவில் ஏழ்மையாவான், அவனை தரித்திரம் பீடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ முதல் விஷயம், சூரிய பகவான் வருவதற்கு முன் நாம் விழித்து கொள்ள வேண்டும். முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னங்க, ரெண்டாவது என்னங்க செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தா, அன்று தீபம் ஏற்ற வேண்டும். பொதுவாக காலை பிரம்ம முகூர்த்தம் மூன்று முப்பது மணியிலிருந்து ஐந்து மணி வரை, மாலை விஷ்ணு முகூர்த்தம் என்று சொல்லுகிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அஸ்தமித்த பிறகு இந்த ரெண்டு வேளைகளிலும் தீபம் ஏற்றணும். மாலை பிரம்ம முகூர்த்தம், சாரி காலை பிரம்ம முகூர்த்தம், மாலை விஷ்ணு முகூர்த்தம். ஸோ மாலை நேரத்திலே நாம் தீபம் ஏற்றணும், காலையிலும் தீபம் ஏற்றணும். இன்னொரு சாஸ்திரமும் இருக்கிறது, வீட்டில் தீபம் ஏற்றாமல் கோயிலுக்கே செல்லக்கூடாது அப்படின்ட்டு. இப்போ ஒரு கோயில் போறீங்கன்னா முதல்ல வீட்டில் தீபம் ஏற்றிய பிறகுதான் கோயிலுக்கே போகணும். ஸோ மகா சிவராத்திரி நாளில் இரவு சிவதரிசனம் செய்ய போறீங்க அப்படின்னா வீட்டில் விளக்கேற்றிட்டு அப்புறம் நீங்கள் போங்க. இது ரெண்டாவது, கண்டிப்பாக தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது. மூன்றாவது என்ன, இது மிக முக்கியமானது, சிவராத்திரி திருநாளில் இரவு விழித்திருக்க வேண்டும். விழித்திருக்கிறேன் என்று சொல்லி விளையாட்டு, கேளிக்கை சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி நிறைய பட அந்த ஃபோனில் வந்து இணையதளங்கள், சமூக ஊடகங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு பொழுதினை கழிக்கக்கூடாது. நம்ம சிவாய மந்திரத்தை சொல்லியும் சிவநாமத்தை மனதிலே பதித்தும் சிவனை சிந்தையிலே நிறுத்தியும் நீங்கள் இரவினை கழிக்க வேண்டும். முடியலன்னா அருகில கோயிலுக்கு போயிருங்க. எல்லா சிவன் ஆலயங்களும் அன்று விசேஷ பூஜை நடைபெறும். ஸோ கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா மூன்றாவது மிக முக்கியமான விஷயம். கண்டிப்பாக தூங்காம இருக்கணும். தூங்காம இருக்கிறதுக்கு நீங்க சிவநாமத்தை சொல்லி தான் தூங்காம இருக்கணும். சிவனின் பூஜை, சிவனினுடைய அருள், இதெல்லாம் சிந்தையில நிறுத்தி தான் நீங்க வந்து தூங்காம இருக்கணும். இது மூன்றாவது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகா சிவராத்திரி திருநாள் என்று அசைவத்தை தவிர்க்க வேண்டும். உணவினையே தவிர்ப்பது நல்லது. ஆனால் உணவினை வந்து சாப்பிடாம எத்தனை பேர் இருப்பாங்க, விரதம் அனுஷ்டிப்பாங்கங்கிறது ரொம்ப டவுட்டு. அட்லீஸ்ட் அசைவ உணவுகளை தவிர்த்து விடுங்கள். அசைவ உணவு சாப்பிடவே கூடாது மகா சிவராத்திரி திருநாளன்று. இது மிக மிக முக்கியம். அடுத்து என்னங்க அப்படின்னு கேட்டா, இது ரொம்ப முக்கியமானது. பொது அன்னைக்கு வந்து பிரதோஷம், மகா சிவராத்திரினால பிரதோஷமும் வருது. பிரதோஷ நாளில் பார்த்தீங்கன்னா சூரியன் மறைவதற்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்பும் பின்பும் இருக்கிற டைமிங்கை தான் பிரதோஷ நேரம்னு சொல்லுவோம். இப்போ ஆறு மணிக்கு சூரியன் அஸ்தமனம் ஆகுதுன்னா ஆறு டு ஏழரை ஒரு பிரதோஷ நேரம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாலரை டு ஆறு இது வந்து பிரதோஷ நேரமாக பார்க்கப்படுது. சூரியன் மறைவதற்கு ஒன்றரை மணி நேரம் முன்பும் பின்பும் இருக்கிற நேரம். இந்த டைம்ல நம்ம சாப்பிடக்கூடாது. முக்கியமாக மற்ற பிரதோஷ நாளில் பார்த்தீங்கன்னா என்ன என்ன நடக்கும்னா, அந்த ஆறு மணிக்கு மேலே அந்திகால பூஜை ஸ்டார்ட் ஆகிடும், பிரதோஷ பூஜை ஸ்டார்ட் ஆகாது. ஸோ நாலரை டு ஆறு அந்த டைமில் சாப்பிடாம இருந்தாலே போதும். பட் இந்த மகா சிவராத்திரியில் ஆறு டு ஏழரை அப்படிங்கிற அந்த நேரத்திலும் பூஜை நடைபெறும். அப்படிங்கிறதுனால இந்த நாலரை டு ஏழரை வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருக்கிறதும், அந்த சமயத்திலே அந்த நேரத்திலே சிவநாமத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்வதும் என்பதும் மிக முக்கியமான பலனாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அன்று முழுவதும் உணவு சாப்பிடாமல் உணவினை தவிர்த்து வழிபாடு செய்யறது மிக முக்கியமானது. அப்படி இல்லாதப்பட்டவர்கள் நீங்க வந்து அந்த டைமிங், அந்த குறிப்பிட்ட அந்த பிரதோஷ நேரத்திலாவது உணவினை சாப்பிடாமல் உணவினை தவிர்த்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் சிவனை என்று சொன்னால் எக்கச்சக்கமான பெரிய பலன்களை எல்லாம் பெறலாம். இது இல்லாம நமசிவாய மந்திரம் சொல்லுங்க, சிவனை மனசார பிரார்த்திங்க, அவரே கதி என அவருடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், எல்லாத்தையும் அவர் சுபிக்ஷமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அந்த ஆறு மணிக்கு மேலே அந்திகால பூஜை ஸ்டார்ட் ஆகிடும், பிரதோஷ பூஜை ஸ்டார்ட் ஆகாது. ஸோ நாலரை டு ஆறு அந்த டைமில் சாப்பிடாம இருந்தாலே போதும். பட் இந்த மகா சிவராத்திரியில் ஆறு டு ஏழரை அப்படிங்கிற அந்த நேரத்திலும் பூஜை நடைபெறும். அப்படிங்கிறதுனால அந்த நாலரை டு ஏழரை வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாம இருக்கிறதும், அந்த சமயத்திலே அந்த நேரத்திலே சிவநாமத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்வதும் என்பதும் மிக முக்கியமான பலனாக உங்களுக்கு சொல்லப்படுகிறது. அன்று முழுவதும் உணவு சாப்பிடாமல் உணவினை தவிர்த்து வழிபாடு செய்யறது மிக முக்கியமானது. அப்படி இல்லாதப்பட்டவர்கள் நீங்க வந்து அந்த டைமிங், அந்த குறிப்பிட்ட அந்த பிரதோஷ நேரத்திலாவது உணவினை சாப்பிடாமல் உணவினை தவிர்த்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் சிவனை என்று சொன்னால் எக்கச்சக்கமான பெரிய பலன்களை எல்லாம் பெறலாம். இது இல்லாம நமசிவாய மந்திரம் சொல்லுங்க, சிவனை மனசார பிரார்த்திங்க, அவரே கதி என அவருடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், எல்லாத்தையும் அவர் சுபிக்ஷமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சார பிரார்த்திங்க, அவரே கதி என அவருடைய பாதங்களை பற்றி கொள்ளுங்கள், எல்லாத்தையும் அவர் சுபிக்ஷமாக நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறோம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.